Kalvi Vikatan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ group four notification வந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் தௌசண்ட் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் இருக்குது. எல்லாரும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ எல்லாருமே வந்து தீவிரமாக வந்து உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஜென்ரல் தமிழ் படிச்சுட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஆப்டிடியூட் படிச்சுட்டு இருப்பீங்க, எல்லாமே உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ எப்படி படிக்கிறது, என்ன படிக்கிறது, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். பேர் வந்து Ilango, T N P S C group four faculty in King Makers I A S Academy. சரிங்களா? ஸோ எப்படி படிக்கிறது அப்படின்றது, ஊழையும் முப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர் அப்படின்னு வள்ளுவர் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அதாவது ஊழையும் முப்பக்கம் காண்பார்களாம். எப்படி அப்படின்னா, விதியை கூட என்ன பண்ணுவாங்களாம், புறமுதுகு காட்டி ஓட விட்டுருவாங்களாம். தாழாது உயற்றுபவர்கள், அதாவது விடாம படிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க, விடாம வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்க. இது வள்ளுவர் வந்து நமக்கு வந்து சொல்லித்தரார். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த மூணு மாசம் டைம் இருக்கு நமக்கு. இந்த மூணு மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை வந்து தரவா வந்து நீங்க வந்து படிச்சு வச்சிருக்கணும். ஸ்கூல் புக் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா base for all competitive exam. T N P S C நடத்தக்கூடிய எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் வந்து பேஸ் அப்படின்றது இந்த எஸ்சிஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கூல் புக்ஸ் தான். சரிங்களா? அப்போ பொதுத்தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும். தென் அதுக்கப்புறம் ஆப்டிடியூடுக்கு வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும். தென் அதுக்கப்புறம் ஜிஎஸ்க்கு செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயிட்டேஜ் கொடுத்து வந்து படிக்கணும். பொதுத்தமிழ் வந்து எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. எதை சார் படிக்கிறது, எதை வந்து அடிப்படையாக வச்சு சார் நம்ம படிக்கிறது அப்படின்ற கேள்விகள்லாம் உங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எப்பயுமே வந்து நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது அதே தான், ரெண்டே ரெண்டு விஷயம் தான். நம்மக்கிட்ட எப்பயுமே வந்து சிலபஸ் நம்ம கையில் இருக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்ம கையில் இருக்கணும். எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, syllabus previous year question paper இல்லாமல் படிக்கிறது அப்படின்றது ரெண்டு கண்ணு இல்லாமல் நம்ம வந்து படிக்கிறதுக்கு சமம். ஏன்னா இந்த ரெண்டும் தான் நமக்கு வந்து வழிகாட்டி. இதை தவிர ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் சிலபஸை தவிர பெஸ்ட்டு ஒரு சிறந்த ஒரு கைடு வந்து அப்படின்றது நமக்கு கிடையவே கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் சிலபஸும் உங்கள் கையில் எப்பயுமே இருக்கணும். இப்போ நூறு கொஸ்டின் இருக்குது ஜென்ரல் தமிழ் அப்படின்னா குரூப் ஃபோரில் இந்த நூறுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணணும். நைன்டி ஃபைவ் ப்ளஸ் எப்படி sir ninety five plus score பண்ணுறது? So ninety five plus score பண்ணணும் அப்படின்னா நூக்கண்டு கார்னர் வந்து படிக்கணுமா சார்? சார் அப்போ டுவெல்த் வரைக்கும் படிக்கணுமா சார்? சார் லெவன்த்து டுவெல்த்தில் வந்து அட்வான்ஸ் தமிழ்னு ஒன்று இருக்குது, சிறப்பு தமிழ், அதெல்லாம் உட்காந்து படிக்கணுமா சார்? லெவன்த்து டுவெல்த்து அறிவியலும் பண்பாடும் இருக்குது, அதெல்லாம் உட்காந்து படிக்கணுமா சார்? எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் வந்து வரும். இதுக்கு சிக்ஸ்த்து டு டென்த்து பொதுத்தமிழ், அதாவது நியூ புக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து கவர் பண்ணணும். சிக்ஸ்த்து டு டென்த்து பொதுத்தமிழ் நியூ புக்கை வந்து நீங்கள் கவர் பண்ணணும். இதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே கிட்டத்தட்ட உங்களால் வந்து ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு கேள்விகளை வந்து சரியாக உங்களால் வந்து ஆன்சர் பண்ணிட முடியும். நூறு கொஸ்டினில் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சரியாக உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து பண்ணிட முடியும். அதை தாண்டி ஒரு பத்து கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து புஷ் பண்ணி கொண்டு போறீங்களா, அதுக்கு தான் லெவன்த்து டுவெல்த்து தமிழ் புத்தகம் வந்து படிக்கணும். லெவன்த்து டுவெல்த்து தமிழ் புத்தகம் வந்து படிக்கக்கூடாது படிக்க வேண்டாம் அப்படின்னு வந்து நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா லெவன்த் டுவெல்த் புத்தகத்துல இருந்தெல்லாம் கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. போன டைம் குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினொன்றாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் புத்தகத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டிருக்காங்க, கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பதினொன்றாம் கிளாஸ் புத்தகமும் பன்னெண்டாம் கிளாஸ் புத்தகத்தையும் டென்த்து வரைக்கும் நீங்கள் எப்போ படிச்சு முடிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் நீங்கள் லெவன்த்து டுவெல்த் வந்து அதை படிக்கணும். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே தொண்ணூத்தஞ்சு கேள்விகளுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணிட முடியும் அப்படின்னா ஆன்சர் வந்து பண்ணிட முடியும். நைன்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்றது அஷூரன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணிட முடியும். சரிங்க சார், இதை நான் வந்து படிச்சு முடிச்சிட்டேன் சார், ஜென்ரல் தமிழுக்கு நான் வந்து எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டேன், ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் படிச்சு முடிச்சிட்டேன். அடுத்து என்ன சார் பண்ணுறதுன்னா நிறைய டெஸ்ட் வந்து நீங்கள் எழுதி எழுதி பார்க்கணும். நிறைய டெஸ்ட் எழுதி பார்க்கணும். பொது தமிழுக்கு நிறைய டெஸ்ட், இப்போ ஆன்லைனில் வந்து நிறைய டெஸ்ட் வந்து நிறைய வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து சால்வ் பண்ணி பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து பொதுத்தமிழ் வந்து எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு அது எல்லாத்துக்கும் உட்காந்து வந்து ஆன்சரை வந்து நீங்கள் வந்து போட்டு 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 பார்க்கணும். இல்லை அப்படியே உட்காந்து படிச்சுட்டு போயிடணும். அதுல இருந்தே நிறைய கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து நாற்பது கேள்வி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல இருந்து, நான் சொல்றது கடந்த அஞ்சு வருஷத்துல பொதுத்தமிழ்ல இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் ஒரு முப்பதுல இருந்து நாற்பது கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. திரும்ப திரும்ப அதே கொஸ்டின் அப்படியே ரிப்பீட் ஆகும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பண்ணிட்டோம் அப்படின்னாலே கிட்டத்தட்ட நம்மளால வந்து நைன்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து நமக்கு ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ நிறைய வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஸ்டின் பேப்பரை வந்து போட்டு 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அக்யூரேசி நமக்கு வந்து அதிகமாகும், அக்யூரேசி லெவல் வந்து அதிகமாகும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சமச்சீர் புத்தகத்தை ஆறுல இருந்து பத்தாம் கிளாஸ் ஃபுல்லா நம்ம வந்து படிச்சு முடிக்கிறோம். படிச்சு முடிச்சதுக்கப்புறம் பதினொன்றாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் புத்தகத்தை படிச்சு முடிக்கிறோம். பேரலா என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஸ்ட் பேட்சை வந்து ஜாயின் பண்ணி அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதை நீங்க பண்ணிட்டீங்கனாலே தொண்ணூத்தஞ்சு பிளஸ் அப்படின்றது உங்களுக்கு உறுதி. கண்டிப்பா வந்து பொது தமிழ்ல உங்களால தொண்ணூத்தஞ்சு கொஸ்டினுக்கு மேல சரியா மார்க் போட முடியும், ஆன்சர் வந்து பண்ண முடியும். ஏன் நூத்துக்கு நூறு கூட வாங்க கூட முடியும். சரிங்களா? அது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்லாம் கிடையாது, அது சாத்தியம் தான். அதுக்கப்புறம் என்னெல்லாம் கேள்விகள் வரும் சார் அப்படின்னு ஒரு ஒன்று இருக்கு. எதெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், எதெல்லாம் வந்து படிக்க தேவையில்லை அப்படின்றதெல்லாம் இருக்கும். அப்போ எதெல்லாம் வந்து படிக்கணும் அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் பண்பாடும் அப்படின்னு part A, part B, part C அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பார்ட் ஏ அப்படின்றது இலக்கணம்ங்க. இந்த இலக்கணத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா பொருள் அறிதல் அப்படின்றது முக்கியங்க. பொருள் அறிதல் அப்படின்றது, அதாவது போன தடவை ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அதுல ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்ன அப்படின்னா புனையனும் புல்லெனும் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள். அதுல அந்த புல் அப்படின்ற வார்த்தை வந்து கீழானது அப்படின்றத குறிக்குது. அதற்கு எதிர்ச்சொல் கேட்டிருந்தாங்க. அப்போ கீழானது அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா மேலானது. அப்ப இதுதான் ஆன்சர். அப்ப பொருள் அறிதலை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்றதுல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி அல்லது ரெண்டு கேள்வி வந்து கண்டிப்பா வரும். இப்போ பூ அப்படின்னா மலர் அப்படின்றத குறிக்குது, பே அப்படின்னா அச்சம் அப்படின்றத குறிக்குது. அப்போ ஓரெழுத்து ஒரு மொழியில இருந்து ஒரு கேள்வி அல்லது ரெண்டு கேள்வி வருது. அப்ப அதை நம்ம வந்து கண்டிப்பா படிக்கணும். செய்வினைனா என்ன, செயப்பாட்டு வினைனா என்ன, தன்வினை பிறவினைனா என்ன, இதுல இருந்து ரெண்டு கேள்விகள் வந்து கண்டிப்பா வருது. பிழை திருத்தத்துல இருந்து கேள்விகள் வந்து வருது. வல்லிடம் வல்லினம் வந்து மிகும் இடங்கள் வந்து என்னலாம், சுட்டு பெயர்களுக்கு பின்னாடி வந்து கண்டிப்பா வந்து வல்லினம் வந்து மிகும். அப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து பிழை திருத்தத்துல வந்து படிச்சுட்டு போகணும். அந்த பையன் இப்போ வரணும், எங்கு சென்றான் வரணும், சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வல்லினம் மிகக்கூடிய இடங்கள் எங்க, எங்கெல்லாம் வந்து வரக்கூடாது, இதெல்லாம் பிழை திருத்தத்துல நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது என்ன வகை வாக்கியம் அப்படின்னு கேட்டுப்பாங்க. விடை வினா வாக்கியமா, செய்தி வாக்கியமா, எதிர்மறை வாக்கியமா அப்படின்னு கேட்பாங்க. அதுல இருந்து ஒரு கேள்வி அல்லது ரெண்டு கேள்வி வரும். அப்புறம் ஆகுபெயர்களை வச்சு கேள்விகள் கேட்பாங்க, வேற்றுமை தொகையை வச்சு கேட்பாங்க. ஐயால் கு இன்னது கண் அப்படின்ற அந்த வேற்றுமை உருபுகள், அந்த அசைவுகள்னு சொல்லுவாங்க, அதை வச்சு என்ன பண்றாங்க, அசைகள், அதை வச்சு நமக்கு வந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ இலக்கணத்துல வந்து என்னெல்லாம் வந்து முக்கியமான பகுதியோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிச்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், மிச்சம் உள்ளதுக்கு நம்ம வந்து போகணும். இது வந்து இலக்கணத்துக்கு. அப்புறம் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு செய்யுளுக்கு கீழேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சொல்லை கொடுத்துட்டு அதுக்கான விளக்கம் பொருளை வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொண்டல் அப்படின்னா என்னதுன்னா மேகம் அப்படின்ற நமக்கு வந்து ஒரு பொருள் இருக்கு. தாட்கு அப்படின்னா முயற்சி அப்படின்னு இருக்கு. அப்போ இதெல்லாம் கொடுத்து நமக்கு கேட்பாங்க. அப்போ தாட்கு அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்பாங்க, முயற்சி. கொண்டல் அப்படின்னா என்னன்றது ப்ரீவியஸ் இயர்லேயே வந்து கேட்டது. அப்போ கொண்டல் அப்படின்றது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா மேகம் அப்படின்றதெல்லாம் நமக்கு கேட்டிருக்காங்க. அப்போ செய்யுளுக்கு கீழே இருக்கக்கூடியதுல அந்த சொல்லுக்கு பக்கத்துல பொருள், அது என்ன பொருள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், உட்காந்து நம்ம வந்து படிக்கணும். அப்புறம் இலக்கணத்துல வந்து வேற என்னெல்லாம் சார் நம்ம படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பழமொழிகள் வந்து கேட்பாங்க. அப்புறம் அந்த பழமொழிகள் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இது என்ன மாதிரியான வந்து சந்திப்பிழைகள் வந்து நம்ம நமக்கு வந்து கேட்பாங்க. சந்திப்பிழைகள் வந்து கொடுத்து கேட்பாங்க. பிழை திருத்தம், பிழை திருத்தம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதையும் வந்து கேட்டிருக்கிறாங்க. தென் இலக்கியத்துக்கு நம்ம வந்து மூவ் ஆன் ஆயிடலாம். இலக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சங்க இலக்கியம்னா என்ன, சங்கமருவிய கால இலக்கியங்கள்லாம் என்ன, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பல்லவர் கால இலக்கியங்கள், பக்தி இலக்கியம்னா என்ன, ஆழ்வார்களுடைய பாடல்கள், நாயன்மார்களுடைய பாடல்கள், சோழர்களுடைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் சிற்றிலக்கியங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்னெல்லாம் சிற்றிலக்கியங்கள் இருக்கு, மொத்தம் எத்தனை வகை சிற்றிலக்கியங்கள் இருக்கு, தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் இருக்கு, இதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்கணும். ஓகேவா? ஸோ பாடல் வரிகளை கொடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா கேட்பாங்க. பாடல் வரிகளை வந்து அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி படிக்கணும். பாடல் வரிகள்ல ஒரு மூணு பாடல் வரிகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூணு நூல்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியம். என்னெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா புறநானூறு, குறுந்தொகை, நற்றிணை. இந்த மூணுல இருந்தா ரிப்பீட்டடா பாடல் வரிகளை கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. புறநானூறு, குறுந்தொகை, நற்றிணை. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து புறநானூறுல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போமெனே தப்புன பலவே, இதை கொடுத்துட்டு இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள எட்டு தொகை நூல் எது அப்படின்ற மாதிரி ஒன்று கேட்டிருந்தாங்க. இதை நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் குறுந்தொகையில இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க. நற்றிணையில இருந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. முந்தைய இருந்த நட்டோர் குடுப்பின் நஞ்சு முன்பர் நனி நாகரிகர் அப்படின்ற அந்த கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கேட்டிருக்கிறாங்க. அப்போ பாடல் வரியை கொடுத்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்குறள் வந்து நம்ம கண்டிப்பாக படிக்கணும். கிட்டத்தட்ட பொதுத்தமிழில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனப்பாட பகுதியில் இருக்கக்கூடிய திருக்குறளை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். திருக்குறளுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சொற்பொருள் பின்வரும் நிலை அணியா, சொல் பின்வரும் நிலை அணியா, பொருள் பின்வரும் நிலை அணியா, என்ன அணி அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா படிச்சிருக்கணும். அதை நம்ம வந்து சரியாக படிச்சிருந்தோம்னா திருக்குறளுக்கு நம்ம வந்து ஆன்சர் வந்து பண்ணிட முடியும். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நாலடியார், அதனுடைய ஆசிரியர் யாரு, சமண முனிவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, இதனுடைய ஆசிரியர்கள்லாம் யாரு அப்படின்றத நம்ம படிக்கணும். பாடல் வரிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா படிச்சிருக்கணும். பத்து பாட்டு சங்க காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு, அதனுடைய ஆசிரியர் யாரு அப்படின்றத படிச்சிருக்கணும். கடையேழு வள்ளல்களை வந்து படிச்சிருக்கணும். இலக்கியத்துல வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி படிக்க வேண்டியது சங்க இலக்கியம். அதை வந்து கண்டிப்பா நம்ம படிக்கணும். எட்டு தொகையும் பத்து பாட்டும் அது கண்டிப்பா வந்து அதுல இருந்து ஒன்று ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. சங்க இலக்கியம் இல்லாம தமிழ் கொஸ்டின் இருக்கவே இருக்காது, சரிங்களா? அதனால சங்க இலக்கியம் வந்து நல்லா படிச்சிருக்கணும். திருக்குறள் இல்லாம கொஸ்டின் இருக்காது, திருக்குறள் நல்லா படிச்சுக்கோங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பக்தி இலக்கியத்துல ஆழ்வார்களுடைய அந்த பாடல்கள், அதுக்கப்புறம் வந்து நாயன்மார்களுடைய பாடல்கள், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து படிச்சிருக்கணும். இப்போ சுந்தரர் அப்படின்னா வந்து அவரை வந்து என்ன நம்ம வந்து சொல்லுவோம், தாண்டக வேந்தர் அப்படின்னு சொல்லி நம்ம யாரை சொல்லுவோம், அப்பரை சொல்லுவோம். பாரதியாரினுடைய அச்சமில்லை அச்சமில்லை பாடலுக்கு வந்து அடிப்படையா இருந்ததே நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் அப்படின்ற அந்த அப்பரனுடைய பாடல் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அடிப்படையா இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ அவர் எங்க பிறந்தாரு, எந்த ஊர்ல பிறந்தாரு, சரிங்களா? இதெல்லாம் நம்ம வந்து படிச்சிடுவோம். இயர் வந்து படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா குறிப்பிட்ட இதுக்கு மட்டும் இயர் படிச்சா போதும். ஏன்னா இயர் வச்சு பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வந்து கொஷின்ஸ் வந்து வரதில்லை. இப்போ போன குரூப் ஃபோர்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இயர் வச்சு வந்து பாத்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து பெரிய அளவுல வந்து கேட்கல. அதுக்குன்னு இயர் வந்து படிக்கவே வேண்டாம் அப்படின்னு நான் வந்து சொல்ல மாட்டேன். இயர் வந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துக்கும் இயர் தெரிஞ்சுக்கிறத விட தான் முக்கியமானவங்களுக்கு மட்டும் இயர் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்போ நமக்கு திருஞான சம்பந்தரை பத்தி தெரியணும், அப்பரை பத்தி தெரியணும். அப்பருக்கு வழங்கக்கூடிய இன்னொரு பெயர் திருநாவுக்கரசர். அதுக்கப்புறம் மருள் நீக்கியார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சமணத்துல இருந்து மறுபடியும் வந்து சைவத்துக்கு வருவார். அக்கா வந்து திலகவதி, இதெல்லாம் நம்ம வந்து படிக்கிறோம். தாண்டகம் அப்படின்ற ஒரு செய்யுள் வகையை பாடுவதில் வல்லவர் ஆதலால் அவர் வந்து தாண்டக வேந்தர் என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்லாம் அப்பர் நம்ம வந்து சொல்றோம். துன் சுந்தரரை வந்து பாத்தீங்க அப்படின்னா தம்பிரான் தோழர். இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். நம்ம பேசுறது எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். அப்ப இது இதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா line by line line by line உட்காந்து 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 ஃபுல்லா நம்ம வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா படிக்கணும். ஸோ நம்ம இதை வந்து லைன் பை லைன் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளால என்ன பண்ணிட முடியும், சிக்ஸ்த்து டு டுவெல்த்து படிச்சிட்டோம்னாலே நம்மளால வந்து ஆன்சர் வந்து கண்டிப்பாக வந்து நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸுக்கு வந்து நம்ம வந்து ஆன்சர் வந்து பண்ணிட முடியும், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலக்கியத்துக்கு. அதுக்கப்புறம் சிற்றிலக்கியங்கள், குற்றால குறவஞ்சியினுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்பாங்க. காப்பியத்துக்கு அதே மாதிரி தான் ஐஞ்சிருங்காப்பியங்கள் என்ன, ஐம்பெருங்காப்பியங்கள் என்ன, அதனுடைய ஆசிரியர்களை கொடுத்து மேட்ச் the ஃபாலோயிங்களை வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காப்பியம் அப்படின்றத வந்து எப்படி வந்து பிரிச்சு எழுதுவீங்க அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. சிறுகாப்பியம் பெருகாப்பியம் அப்படின்னு எந்த நூல் வந்து முதன் முதலாக வந்து வரைமுறை செய்தது, எது வந்து பிரித்து காட்டுச்சு அப்படின்லாம் வந்து கேள்விகளை வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்போ எதெல்லாம் சமண காப்பியம், எதெல்லாம் பௌத்த காப்பியம், இது எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? இரட்டை காப்பியம்னு எதை சொல்லுவாங்க? அடிகளே நீரே அருளுக அப்படின்னு யார் சொன்னது? நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யூர் அப்படின்றத யார் சொன்னது? சரிங்களா? அடிகளே நீரே அருளுக அப்படின்றது சீத்தலை சாத்தனார் வந்து யார்கிட்ட சொன்னதுன்னா இளங்கோவடிகள் கிட்ட சொன்னது. இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன்ஸை ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ரிப்பீட்டடாக படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு மறக்காது. இலக்கணம் பார்த்தோம், இலக்கியம் அப்படின்றது பார்த்தோம். அடுத்தது தமிழ் அறிஞர்களும் தொண்டும் அப்படின்றத பார்க்கணும். மரபு கவிதையினுடைய ஆசிரியர்கள் அதெல்லாம் வந்து பார்க்கணும். பாரதிதாசனை பார்க்கணும், பாரதியாரை பார்க்கணும். அதுக்கு அதுக்கப்புறம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களை வந்து பார்க்கணும். புதுக்கவிதையில வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்றத பார்க்கணும். நா பிச்சைமூர்த்தி அவரை சொல்லலாம், பாரதியாரை சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாகித்ய அகாடமி விருதுகள். சரிங்களா? இது வந்து வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேள்விகளை வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கினது எதுக்கு அப்படின்னா நீர்வழிப்படுவோம் அப்படின்றதுக்கு தேவி பாரதி ஐயா அவர்கள் வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி காலாபாணி அப்படின்ற ஒரு நூலுக்கு வந்து ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ப்ரீவியஸ் இயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க, பொதுத்தமிழே வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா அது இக்கால இலக்கியத்தில் வந்து வர்றதுனால கேட்டிருக்காங்க. அப்போ சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படின்றது அம்பை சி எஸ் லட்சுமி அவங்களுடைய அந்த புத்தகம்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஒரு பக்கம் நூலினுடைய பெயரை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் ஆசிரியனுடைய பெயரை கொடுத்துட்டு மேட்ச் the ஃபாலோயிங்ல வந்து பண்ணுங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து அடிக்கடி கேட்பாங்க. சஞ்சாரம் அப்படின்றது எஸ் ராமகிருஷ்ணன் எழுதுனது, செல்லாத பணம் அப்படின்றது இமயத்தோடது. இது எல்லாத்தையும் வந்து ப்ரீவியஸ் இயர்ல வந்து ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெரியாரினுடைய தமிழ் அறிஞர்கள் தொண்டில் பெரியாரை பற்றி கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க, முத்துராமலிங்கனாரை பற்றி கேட்டிருக்காங்க, அம்பேத்கரை பற்றி. கடித இலக்கியத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். சரிங்களா? மூவா அவர்களுடைய கடித இலக்கியம், அண்ணாவினுடைய கடித இலக்கியம், இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேள்விகளை வந்து கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து படித்தோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு நம்மளால என்ன பண்ணிட முடியும்னா நைன்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து ஆன்சர் வந்து பண்ணிட முடியும். ஆனால் சேஃப் ஜோன் அப்படின்றது நூற்றி எண்பத்தஞ்சு கேள்விகள், இரநூறுக்கு நூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் கேள்விகள் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சரியாக போடணும். சரிங்களா? படிச்சுக்கிட்டே இருங்க, டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிட்டே இருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை வந்து அடிக்கடி எடுத்து எடுத்து பாருங்க. இந்த மூணே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சேலஞ்சஸில் வந்து மாணவர்கள் வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் நான் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போனேன் சார், நான் எக்ஸாம் ஹாலில் போயிட்டு நான் வந்து ஷேட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொதல் கொஷினுக்கு ரெண்டாவது கொஷினில் போயிட்டு நான் ஷேட் பண்ணிட்டேன் சார், நாலாவது கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷேட் பண்ணுறது போல ஆறாவது கொஷினில் ஷேட் பண்ணிட்டேன் சார், அப்போ மார்க் என்ன சார், எப்படி சார் அப்படின்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில்லி மிஸ்டேக்ஸ். இந்த எரர் ஃப்ரீ வந்து நமக்கு வந்து வேணும். எரரே இல்லாமல் நமக்கு வந்து ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து தப்பு பண்ணவே கூடாது. ஏன்னா ஒரு கொஷின் நீங்கள் தெரிஞ்ச கொஷினில் தப்பு பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கு பின்னாடி போயிருவீங்க. சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த ஆஃப்லைனில் வந்து டெஸ்ட் சீரிஸ் அப்படின்றது ஒரு மார்க் டெஸ்ட்னு சொல்லி எல்லா இன்ஸ்டியூட்டுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைப்பாங்க. நம்ம கிங் மேக்கர்ஸ் இன்ஸ்டியூட்டுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க் டெஸ்ட் வைப்போம். group 4 வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளே ஒரு ரெண்டு மூணு மார்க் டெஸ்ட் நம்ம வந்து வைப்போம். அதுக்கு வந்து என்ன பண்ணுங்கன்னா ஆஃப்லைனில் வந்து அட்டன் பண்ணுங்க. ஏன்னா ஓஎம்ஆர்ல நீங்கள் அப்போ தான் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஷேட் பண்ண பண்ண தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். அதே ஃப்ளோவில் நீங்கள் அப்படியே போய் எழுதுனீங்கன்னா எரர் ஃப்ரீ, அதாவது எந்த ஓஎம்ஆர்ல எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து தப்பு பண்ண மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ரெண்டாவது கொஸ்டினை மார்க் பண்ணுறது, மூணாவது கொஸ்டினுக்கு நாலாவது கொஸ்டினில் போய் ஷேட் பண்ணி வைக்கிறது, இது பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் மார்க் போயிடும் உங்களுக்கு. ஸோ அதனால் ஆஃப்லைனில் வந்து ஒரு மூணு மார்க்கில் ஒரு நாலு மார்க் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஓஎம்ஆரில் வந்து தப்பு வரதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா தடுத்துடலாம். சரிங்களா? இதை வந்து நான் உங்களுக்கு முக்கியமாக வந்து சொல்லிக்க விரும்புறது. அப்புறம் பயப்படாமல் உட்காந்து வந்து படிங்க. சரிங்களா? மூணு மாதம் தான் இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப அப்படியே அவசரப்படுறது, படித்ததெல்லாம் மறந்து போகிறது அப்படின்னு நினைக்கிறது. படித்தா மறக்க தான் செய்யும், அதுதான் வந்து மனித இயல்பு. அப்போ எப்படி வந்து ஞாபகம் வச்சிருக்கிறது வச்சிருக்கிறது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா திரும்ப திரும்ப படிக்கிறது, அவ்வளோதான். ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ரிப்பீட்டடாக உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறது, அதுதான் வந்து உண்மையிலே வந்து சொல்யூஷன். சரிங்களா? அதனால வந்து திரும்ப திரும்ப உட்காந்து படிச்சுக்கிட்டே இருங்க. எதை பற்றியும் பயப்படாதீங்க. நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை எஞ்சும் அப்படின்னு அப்பருடைய அந்த பாடலை வந்து அந்த வரியை வந்து உங்களிடம் வந்து விட்டு செல்கிறேன். நன்றி, வணக்கம்.